அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். மகர ராசிக்கு 2இல் ராகு வருகிறார். இவர்களுக்கு இது நல்ல காலகட்டம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் குரு 6ஆம் இடத்திலிருந்து இந்த 2ஆம் இடத்தை பார்ப்பார். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும் வாய்ப்புண்டு. ஆனால் சுய தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இவர்களுக்கு பெரும் கடன் ஏற்படும் வாய்ப்புண்டு. வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த டிசம்பர் 26 வரை கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. அதே போல இதை ஏன் சொல்கிறேன் என்றால், எட்டாம் இடத்தில் இருக்கும் எட்டாம் இடத்தில் இருக்கும் கேது தனது 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போது அங்கு வரும் வருமானம் தடைபட வாய்ப்புண்டு. 3ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை. அப்போது தொழிலில் சில தடைகள் வரவும் வாய்ப்புண்டு. தனது விசேஷ பார்வையான 11ஆம் பார்வையாக குருவை பார்த்து விடுவார். குருவை இவர் பார்ப்பதால் 6ஆம் இடத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அதாவது பதவி உயர்வு, கடன்கள் இவையெல்லாம் கிடைக்காமல் போகவும் வாய்ப்புண்டு. சனி பகவானானவர் 3இல் இருக்கிறார். மகர ராசிக்கு 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம் என்பதால், லக்னாதிபதியே தைரியஸ்தானத்தில் அமர்வதால் இவர்கள் யோசிக்காமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இவர்கள் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் வரும் வாய்ப்பு தெரிகிறது. 8இல் மறைந்த குரு, இல்லை 6இல் மறைந்த குரு மறைய மாட்டார். ஏனென்றால் 6ஆம் இடம் என்பது நோயை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகவும் தெரியும். அப்போது மகர ராசிக்காரர்கள் ஒரு டாக்டர் செக்கப், ஃபுல் செக்கப் செய்து கொள்வதும் நல்லது.
குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவதால் அதிக டென்ஷன் உள்ள வேலைகளை செய்யக்கூடாது. ஹை ப்ரெஷர் வர வாய்ப்பு உண்டு. ஆகவே மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். அதாவது இவர்கள் அருகில் உள்ள தெய்வங்கள், அதாவது தன் வீட்டிற்கு அருகில் உள்ள தெய்வங்களை வணங்க வேண்டும். குறிப்பாக விநாயகருடன் பாம்பு சிலைகள் இருக்கும், அவைகள் ராகு கேதுக்கள் என்று சொல்வோம். விநாயகருடன் ராகு கேதுக்கள் இருக்கும் கோவிலில் வணங்கி வர இவர்களுக்கு அதிக பிரச்சனை இல்லாமல் சமாளிக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இவர்கள் எப்போதுமே ஒரு காரியங்களை எடுத்து அதை செயல்படுத்தும் போது கடன் வாங்கக்கூடிய எண்ணமே மேலோங்கி நிற்கும் இந்த 1.5 வருடமும். ஆகவே மிக கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். இப்போது ஏற்படும் கடன் பின்னாளில் கட்ட முடியாமல் போகலாம். அது போன்ற ஒரு நிலை இப்போது உண்டு. 6இல் இருக்கும் குரு அடுத்த குரு பெயர்ச்சியில் 7ஆம் இடத்திற்கு செல்வார். 7ஆம் இடத்திற்கு செல்லும்போது கூட அவர் உச்சமடைந்து நிற்பார். உச்சமடைந்து அவர் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் பணப்பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுவிடும். ஆகவே கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி எனது ஃபோன் நம்பர் 9364011294, அதாவது 9364111294. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.